அனைவருக்கும் வணக்கம். இன்று நரசிம்ம ஜெயந்தி. நலன்களை வாரி வாரி வழங்கும் ஸ்ரீ நரசிம்மனை கொண்டாடுவோம். அவதாரங்களில் மிகவும் சிறப்பு வாய்ந்த அவதாரம் நரசிம்ம அவதாரம். சித்திரை மாதத்தில் சுவாதி நட்சத்திரத்தில் பகவான் எடுத்த அவதாரம் நரசிம்ம அவதாரம். ஒரு கண நேரத்தில் அவதாரம் எடுத்து அவதார நோக்கத்தை நிறைவேற்றிக் கொண்டு தன்னுடைய சோதிக்கு எழுந்தருளியவன். நர என்றால் மனிதன், சிம்மம் என்றால் சிங்கம். சிங்க முகமும் மனித உடலும் கலந்த உருவம். இந்த அவதாரத்தில் பாதிக்கப்பட்ட பிரகலாதன் பகவானை தன்னை காப்பாற்றவா என்று சொல்லி அழைக்கவில்லை. ஆனால் அழைக்காமலேயே பக்தனை காப்பாற்ற வந்த அவதாரம் நரசிம்ம அவதாரம். பயங்கரமான கோலத்தோடு வெகு உக்கிரமாக நரசிம்ம அவதாரத்தை எடுத்தது பக்தர்களை பயமுறுத்த அல்ல, பக்தர்களின் விரோதிகளை அச்சுறுத்தவே உக்கிர அவதாரம் எடுத்தார். பக்தர்களை அச்சுறுத்துபவர்களும் துன்பம் செய்பவர்களும் ஹிரண்யன் போல எத்தனை பெரிய வரபலம் மிகுந்தவர்களாக இருந்தாலும் அவர்களை அழிப்பதற்கு எம்பெருமான் தயங்குவதே இல்லை. பக்தர்களுக்கு அவன் அபயப்பிரதன். நரசிம்ம ரூபத்தை தியானிப்பவர்களுக்கு மனதில் பயம் என்பதே வருவதில்லை என்று பிரகலாதனே சொல்லுகின்றார். பகவான் சாந்தமான ரூபத்துடனும் உக்கிரமான ரூபத்துடனும் இருக்க வேண்டியது அவசியமாகிறது என்று வேதமே சொல்லுகின்றது. ஜெய் நரசிம்மா. நன்றி. வாழ்க வளமுடன்.